சந்தியா ராகம் சரியில்லை, இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாம், கல்யாண வேலையெல்லாம் நல்லபடியாக நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் கல்யாண பொண்ணு மட்டும் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்குதேன்னு பரமேஷ் கேட்குறாங்க.
ரகுராமுக்கு
ரகுராமுக்கு அப்படியே சுருன்னு கோவம் வருது. அதெல்லாம் ரகுராமோட முடிவு தான் பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம்மா, இதெல்லாம் சரித்திரத்தில் இருக்க வேண்டிய விஷயம்தான்ங்கிறாங்க புவனேஸ்வரி. ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்குறாங்க. இது வரைக்கும் காதல் கல்யாணத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டதும் இல்லை, அதை நடக்க விட்டதும் இல்லை, அதனால தான் நான் அப்படி சொல்கிறேன்னு சொல்கிறாங்க புவனேஸ்வரி. அதையும் மீறி காதல் கல்யாணம் நடக்குதுன்னா அதை பஞ்சாயத்தில் வச்சு பேசி பிரித்து முடிச்சு முட்டுறீங்க. ஆனால் இன்னைக்கு ரகுராம் குடும்பத்தில் காதல் கல்யாணம் நடக்குதுன்னா ஆச்சரியமா இருக்குது இல்லைங்கிறாங்க. ஆமாம், இந்த காதல் கல்யாணத்துக்கு நீங்கள் எப்படி ஒத்துக்கிட்டீங்கன்னு கேட்குறாங்க புவனேஸ்வரி. காலங்கள் மாறுற மாதிரி நம்ம எண்ணங்களும் சில நேரம் மாறுதலைங்கிறாங்க ரகுராம். காதல் கல்யாணத்தினால இந்த வீட்டில் ஒரு தப்பு நடந்திருக்கு, அதை அடிப்படையாக வச்சு எல்லா காதலையும் அதே மாதிரி முடிக்க முடியாதுங்கிறாங்க ரகுராம். இதுவும் ஒரு மாற்றம் தான், இது ஒன்றும் தப்பு இல்லையேங்கிறாங்க ரகுராம். அப்போ யார் வேணாலும் காதலிக்கலாம், இதில் எந்த தப்பும் இல்லையில்ல, நீங்கள் இதுக்கு எல்லாமுக்கும் சம்மதிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க புவனேஸ்வரி. நான் என்னைக்குமே காதலுக்கெல்லாம் எதிர்ப்பானவன் கிடையாது, காதலை பற்றி யோசிக்காதையும் கிடையாது. காதலிக்கிறவங்க குடும்பத்துக்கு எதிராக காதலிச்சு அவங்க வாழ்க்கை தான் முக்கியம்னு போறாங்க பாருங்க, அவங்களுக்கு நான் எதிராக என்னைக்குமே நிற்பேன்னு சொல்றாங்க ரகுராம்.
சீனு
மாயா அப்படி இல்லையே, அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சாலும் அப்பவும் குடும்பம் தான் வேணும்னு காதலையே விட்டு கொடுத்தாங்க. காதலிக்கிறது ஒன்றும் தப்பில்லை, பெற்றவங்க சம்மதத்தோட காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழணும், அதுதான் எனக்கு முக்கியங்கிறாங்க.
பத்மாவும்
பார்வதியும் பேசிக்கிறாங்க. அண்ணனை பார்த்தா பாவமா இருக்கு, எப்போ பார்த்தாலும் அண்ணன் நீதி நியாயம்னு பேசிட்டே இருக்காரு, ஆனால் இந்த கல்யாணத்துல எவ்வளவு மாற்றம் வருதுன்னு அண்ணனுக்கு தெரியாதேங்கிறாங்க பத்மா. அதுக்கு பார்வதி சிரிக்கிறாங்க. அப்போ காதல் கல்யாணம் நடக்கிறதுல தப்பு இல்லைன்னு சொல்ல வரீங்க அப்படித்தானேங்கிறாங்க. ஆமாங்கிறாங்க ரகுராம். சரி, கார்த்திக்கும் தனாவுக்கும் கல்யாண தேதியை குறிச்சாச்சாங்கிறாங்க. அதையும் குறிச்சிடலாம், அதுக்கு தானே எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பேசிக்கோங்கிறாங்க ரகுராம். சரி சரி, அதுக்குன்னு நேரம் இருக்கு, இப்போ மாலையை மாற்றி மோதிரத்தை மாற்றிக்கலாம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க பாட்டி.
நீ
தனா கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லி நகை எடுத்து போட்டு விடுறாங்க ஜானகி. அம்மா எனக்கு எதுக்கு, மாயாவை தானே இன்னைக்கு நிச்சயதார்த்தங்கிறாங்க. இருக்கட்டும்டி, உனக்கும் தானே கல்யாண தேதி பேச போறாங்க, அதனால நீயும் கழுத்து நிறைய போட்டுக்கோன்னு சொல்லி நகை எடுத்து கொடுக்குறாங்க ஜானகி. கார்த்திக் மாடிக்கு போறாங்க. தனாவை பார்த்துட்டு அங்க வா அப்படின்னு சொல்லி ஜாடை பண்ணிட்டு போறாங்க. இதை பார்த்த தனாவும் நான் மாடியில ஏதோ மறந்து வச்சுட்டு வரேன், நான் போய் எடுத்துட்டு வரேங்கிறாங்க. ஓஹோ, இப்பதான் கார்த்திக் சார் மாடிக்கு போறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தேட போறீங்களா அப்படின்னு மாயா கிண்டல் அடிக்கிறாங்க. ஓ மாயா, நீ எப்பவுமே இப்படிதான் பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு தனா வெக்கப்பட்டுக்கிட்டு கார்த்திக் போன பக்கம் போறாங்க. தனா மாடிக்கு போய் பாக்குறாங்க. கார்த்திக் அந்த பக்கமா திரும்பி நிக்கிறாங்க. கோச்சுன்னு கூப்பிடுறாங்க. திரும்பி பார்த்தா கார்த்திக், ஆஹா நீ ரொம்ப அழகா இருக்கேங்கிறாங்க. ஆமா, நான் உங்க மேல கோவமா இருக்கேன். ஆமா, நீங்க ஊருக்கு போனதுலேருந்து ஏன் எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணலேன்னு கேட்குறாங்க தனா. எனக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, இப்போதான் கொஞ்சம் ஃப்ரீயா நான் தான் இங்கே வர முடிஞ்சதுங்கிறாங்க. ஓ அப்படியா, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து வெக்கப்பட்டு இருக்காங்க.
என்ன
என்ன தனம் அப்படின்னு கதிர் வராங்க. ஆமா, கீழே எல்லாருமா ஏதோ பேச்சு ஓடிட்டு இருக்கு, நீங்க என்ன இங்க குறும்படம் ஓடிட்டு இருக்கான்னு கேட்குறாங்க. டேய், நீ எதுக்குடா இங்க வந்தேங்கிறாங்க. குறும்படமா இல்லை குறுக்கு படமான்னு கேட்குறாங்க. டேய், நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு, நீ எதுக்கு இப்போ மேலே வந்தேங்கிறாங்க.
ஆமா
நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு இங்க வந்தீங்கன்னு கேட்குறாங்க. டேய், நாங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு வந்தோம் உனக்கு என்ன, நீ முதல்ல எதுக்கு மேலே வந்த, முதல்ல கீழே போ அப்படிங்கிறாங்க தனம். ஆமாம்மா, உச்சி வெயில்ல ரெண்டு பேரும் சேர்ந்து கடலை போடுறீங்களான்னு கேட்குறாங்க கதிர். ஆமாம்மா, உரம் போட்டு மண்ணில் கடலை விதைக்கு வந்தோம், நீ முதல்ல பேசாம வேலையை பார்த்துக்கிட்டு போடாங்கிறாங்க தனம். என்ன சார் எப்போ பார்த்தாலும் எங்களையே கவனிச்சுட்டு தான் இருப்பீங்களான்னு கேட்குறாங்க கார்த்தி. ஆமா, அதுதான் என்னோட வேலையங்கிறாங்க கதிர். டேய், நீ இப்போ வாங்க போற பாருங்கிறாங்க. கண்ணத்தை காட்டுறாங்க கதிர். டேய் வெறுப்பேத்தாதடாங்கிறாங்க. ஆமாம்மா, நீ கொடுக்கறதெல்லாம் எனக்கு வெறுப்பா இருக்காது, சந்தோஷமா தான் இருக்குங்கிறாங்க.
கதிர்
ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்கன்னு கார்த்தி கேட்குறாங்க. ஆமா, எங்க மாமா பொண்ணுகிட்ட நான் இப்படி தமாஸ் பேசுறேன், இதுல உங்களுக்கு என்ன பாஸ் வந்ததுன்னு கேட்குறாங்க. சார் நீங்க ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க, இவன் ஒரு காமெடி பேசி இப்படியே தான் பேசிட்டு இருப்பான்னு தானே சொல்லி சமாளிக்கிறாங்க.
சார்
இந்த வீட்டில் நடக்கிற நிச்சயதார்த்தம் ஒன்று கல்யாணம் ஒன்று, இதுல எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம் சார்.
திடீர்னு பொண்ணை மாற்றுவாங்க, மாப்பிள்ளையை மாற்றுவாங்க. ஏன் தனாவுக்கு கூட நாளைக்கு நானே கூட மாப்பிள்ளையா இருக்கலாம். ஏ கதிர் வாயிலே குத்துவான் பார்த்துக்கோ, ஏன்டா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேங்கிறாங்க. ஓ என்னது நம்ம விஷயம் சாருக்கு தெரியாதா அப்படின்னு கதிர் கேட்கவும் கார்த்தியோட முகம் ஒரு மாதிரியே மாறிடுது. என்ன விஷயம்னு கார்த்தி கேட்குறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவன் ஒரு லூஸ், இப்படிதான் ஏதாவது ஒன்று உளறிக்கிட்டே இருப்பான்னு சொல்றாங்க தனா.
ஆனா
பாஸ் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன், ஆனால் அது எங்கேன்னு தான் புடிபட மாட்டேங்குதுன்னு கதிர் சொல்லிட்டு இருக்காங்க. டேய் சும்மா ஏதாவது உளறிக்கிட்டே இருக்காது, அவரை டென்ஷன் படுத்தாதடா, இப்படியே சுற்றிக்கிட்டு நீ ஏதாவது உளறிக்கிட்டே இருந்த அப்புறம் நீ வாங்குவ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி தனம் மிரட்டுறாங்க. தனம் நீ பேசிட்டு வா, நான் கீழே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ஒரு கோவமா போற மாதிரி போறாங்க. என்ன தனம் உன் மாப்பிள்ளை தலைதறிக்க ஓடுறாரேன்னு கதிர் கேட்குறாங்க. டேய் நீ பேசுறதெல்லாம் சரியில்லடா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாயா மாயான்னு சுத்திட்டு இருந்தேன், இப்போ என்னடா வந்தது உனக்குங்கிறாங்க. ஆமாம் அதுதான் சீனு வண்டி ஓட்டிட்டு போயிட்டானே, அதுதான் என் வண்டியை உன் பக்கம் திருப்பிட்டேங்கிறாங்க. ஓஹோ அப்படியா, ஆக்சிடென்ட் ஆகி கீழே கீழே விழுந்துருப்பதுடா பார்த்து, நானெல்லாம் உனக்கு கிடைக்கவே மாட்டேன்டாங்கிறாங்க தனம். எனக்கு என்னமோ நீ தான் என் வாழ்க்கையில வரப்போற, நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு என் மனசு உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்குதுங்கிறாங்க. ஓஹோ அப்படியா, அப்போ மரக்கல் இருக்கும், நீ கண்டிப்பா போய் டாக்டரை பார்த்து தாண்டா ஆகணுங்கிறாங்க தனம். இல்ல தானா உன் கல்யாணத்துல ஒரு விளையாட்டு விளையாட போறேன், நீ தூங்காம என்னையே நினைச்சிருக்க போறே பாருங்கிறாங்க கதிர்.
அடி
சும்மா சொன்னேன் என்னை இப்படி பயப்படுத்தாதீங்கிறாங்க. அந்த பயம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு தனம் போறாங்க. நிச்சயதார்த்தத்துக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. சீனு மாயா உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி சீர்வரிசை தட்டங்கள் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. பல வகைகளும் தாம்பூல தட்டங்களும் வச்சிருக்காங்க.
நிச்சயதார
பத்திரிகையை படிச்சிடலாமான்னு ஐயர் கேட்கறாங்க. படிக்கலாங்கிறாங்க. மணிவண்ணன் பத்மா புதல்வன் ஆகிய சீனிவாசனுக்கும் கிஷோர் சந்தியா புதல்வியான மாயாவுக்கும் நிச்சயதார்த்தம் பேசி முடிவெடுக்கிறதுங்கிறாங்க. மாயா முகத்துல சந்தோஷம் தெரியுது. சீனுவோட முகத்துல வேண்டா வெறுப்பாவும் ஒரே குழப்பத்தோடவும் உட்காந்துருக்காங்க. பேசி முடிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் எழுந்திருச்சு சபைக்கு நமஸ்காரம் பண்ணிக்கோன்னு சொல்றாங்க. சீனு மாயா ரெண்டு பேரும் அதே மாதிரி நமஸ்காரம் பண்ணிக்கிறாங்க. இந்தாங்க இந்த மாலை எடுத்து மாப்பிள்ளை கழுத்துல போடுங்கிறாங்க.
மாயா
மாயா மாலை எடுத்து சீனு கழுத்துல போடுறாங்க. சீனு மாயா கழுத்துலயும் போடுறாங்க. அந்த நேரத்துல எல்லாருமே சந்தோஷமா பார்த்து மகிழ்ச்சியா கைதட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கமா சாரு மட்டும் வேண்டா வெறுப்பா, ஐயோ நம்ம நினைக்கிற மாதிரி நடக்குமா நடக்காதா அப்படின்னு முகம் சுண்டி நிக்கிறாங்க. மணிவண்ணன் பத்மா கிட்ட சொல்றாங்க, எப்படியோ பத்திரிக்கையும் வாசி முடிச்சாச்சு, சீனுவோட மனசும் மாறிடுச்சு. இப்ப சீனு மாயா கழுத்துல மாலையை போட்டுட்டான், அவன் ஏன் புள்ளடி உன் பேச்ச என்னைக்கும் கேட்க மாட்டாங்கிறாங்க.
புவனன்
புவனேஸ்வரியும் பரமேசும் பேசிக்கிறாங்க. இந்த நிச்சயதார்த்தத்துல ஏதாவது குழப்பம் பண்ணி பிரச்சனை பண்ணலாமாங்கிறாங்க. பிரச்சனை வர மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சா அதை வச்சு பிரச்சனை பண்ணிக்கலாம், நம்மளா எதுவும் பண்ண வேண்டாங்கிறாங்க புவனேஸ்வரி. என்ன தனம் அடுத்தது நம்ம கல்யாண பத்திரிக்கையை வாசிப்பாங்களான்னு கதிர் கேட்கறாங்க. டேய் இப்படியெல்லாம் பேசாதடா, நீ அப்ப பேசுனதுக்கே கார்த்திக் சாரோட முகம் மாறிடுச்சு பாரு, டேய் விளையாட்டு போல பேசாதடாங்கிறாங்க தனம்.
தனம்
ஆனாலும் அந்த கார்த்தி மூஞ்சி எங்கேயோ பார்த்திருக்கேன், அது எங்கேன்னு தான் ஞாபகத்துக்கு வரவே மாட்டேங்குதுங்கிறாங்க. டேய் கல்யாணம் பண்ணிக்கிறக்காக இப்படியெல்லாம் பேசாதடா, கொஞ்சம் பேசாம அமைதியா நில்லுடாங்கிறாங்க.
பொண்ணு மாப்பிள்ளையும்
மாப்பிள்ளையும் மாலையை மாத்திக்கிட்டாங்க. அடுத்தது மோதிரம் மாத்திடலாங்களான்னு கேட்கறாங்க. தாராளமா நல்ல நேரத்துல மாத்திடலாங்கிறாங்க. இந்த பக்கமா பத்மா சாருவுக்கு ஜாடை பண்றாங்க. சாருவும் போய் சீனு பக்கத்துல நின்னுக்கிறாங்க. சீனு மோதிரத்தை எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. டே சீனு என்னடா மோதிரத்தையே பார்த்துட்டு இருக்கிற, மாயா கழுத்துல போட்டு விடுறாங்கிறாங்க மணிவண்ணன். சீனு பழச நினைச்சு பாக்குறாங்க. ஒரு சின்ன சாரி தானே வந்து எனக்காக அம்மா கிட்ட வந்து சாரி கேளுவாங்கிறாங்க. இல்ல இல்ல நான்லாம் தப்பே பண்ணல, நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க மாயா. இதை நினைச்சு பார்த்தா சீனுவுக்கு கோவம் கோவமா வருது. ஃபோனில் வீடியோவில் மாயா கை நீட்டி பேசுனதை சீனு பார்த்துட்டு அதை மனசில் வச்சுக்கிட்டே வந்து அம்மா கிட்ட சாரி கேளுவா, நீ தப்பு பண்ணியிருக்கேங்கிறாங்க. நான் தப்பு பண்ணல சீனு, அவங்க என்ன பேசுனாங்கன்னு தெரிஞ்சுக்காம நீ வந்து என்ன சாரி கேளுன்னு சொல்லாத, நான் வந்து சாரி கேட்க மாட்டேன், என் பேரில் எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு போன மாயாவை நினச்சி பார்க்குறாங்க சீனு. நிச்சயதார்த்தத்தை நிறுத்திடுவேன்னு சொன்னபோது கூட நீ எல்லாத்தையும் நிறுத்திக்கோ, என் பின்னாடி வந்துடாதேன்னு சொல்லிடுறாங்க மாயா. இதையெல்லாம் நினச்சி பார்த்தா சீனுவுக்கு சரியான கோவம் வெறுப்பு.
கையில போடலான்னு எடுத்த மோதிரத்தை அப்படியே கைக்குள்ள வச்சுக்கிறாங்க. சீனு பத்மா சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க. தான் அம்மா என்னைக்குமே நல்லதுதான்டா நினைப்பேன், சாரு உனக்காக நெருப்புல விழ போனாடா, உன்னை காப்பாத்துறதுக்காக அவ உயிரை பணையம் வச்சு உன்னை காப்பாத்த வந்தா, உனக்காக சாரு உயிரையே கொடுக்க துணிஞ்சிருக்கா, அவளை நினைச்சு பாருடா. எந்த ஒரு தாயுமே பெத்த பையனுக்கு கெடுதல் நினைக்க மாட்டாடா, நான் உனக்கு நல்லதுதான் சொல்லுவேன், அவ தான் உனக்கு ஏத்த பொண்ணு அப்படின்னு பத்மா சொன்னதை நினைச்சு பார்ப்பாங்க சீனு. நீ நாளைக்கு மாயா கையில மோதிரத்தை போடாத, சாரு கையில மோதிரத்தை போட்டுருன்னு பத்மா சொன்னதை நினைச்சு பார்த்துட்டே நிற்பாங்க சீனு.
ஏய்
சீனு என்னடா மோதிரத்தையே பார்த்துட்டு இருக்க, மாயா கையில மோதிரத்தை போடுன்னு சிவராமன் சொல்லுவாங்க, ஜானகியும் சொல்லுவாங்க.
யோசிச்சு
பார்த்தா சீனு மாயா கையில மோதிரத்தை போடலான்னு திரும்புவாங்க. மாயாவும் ஆசாசியாக தான் கை விரலை கொடுப்பாங்க. மோதிரம் போடுறதுக்காக கையை பிடிச்ச சீனு டக்குன்னு கையை உதறி விட்டுடுறாங்க. அந்த மோதிரத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே திரும்பி சாரு கையில போடுவாங்க. சாருவும் ஆசாசியா கையை நீட்டி அந்த மோதிரத்தை வாங்கிக்கிறாங்க.
அங்க
இருந்த அத்தனை பேர்த்துக்கும் சரியான அதிர்ச்சி, மாயாவுக்கு சரியான ஏமாற்றம். கிஷோர், மாயா இவங்க எல்லாருமே இதை தாங்கிக்க முடியாம கோபத்தோடு அப்படி பார்த்துட்டு இருக்காங்க. ரகுராம் ஒரு பக்கம் சத்தம் போடுறாங்க, சீனு நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுமாங்கிறாங்க. இந்த பக்கமா ஜானகி என்னது மாயா கையில மோதிரத்தை போடாம சாரு கையில போட்டிருக்கேன்னு கேக்குறாங்க ஜானகி. சீனு என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கிஷோர் ஒரு பக்கம் கேக்குறாங்க. எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, மாயாவை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு எல்லாரும் முன்னாடியும் சீனு சொல்லிடுறாங்க. இதுக்கு மணிவண்ணனுக்கு சரியான ஆத்திரம் கோவம் வருது. டே சீனு நீ என்ன காரியம் பண்ணிருக்க தெரியுமாங்கிறாங்க. அப்பா இதுக்கு மேலேயும் என்னால பொறுத்துட்டு இருக்க முடியாது, என் வாழ்க்கைக்கு மாயா சரிப்பட்டு வரமாட்டாங்கிறாங்க சீனு.
சீனு
மாமா என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க, நீங்களும் மாயாவும் தானே லவ் பண்ணிருக்கீங்கன்னு கேக்குறாங்க தனம். நான் தான் லவ் பண்ணிருக்கேன், ஆனா மாயா ஒண்ணு என்ன லவ் பண்ணலிங்கிறாங்க சீனு.
ஏய்
சீனு என்னடா இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க, உன்னோட லவ் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அண்ணனே மனசு மாறி உங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறதுக்காக இந்த நிச்சயதார்த்தம் பண்ணிருக்காங்கிறாங்க சிவராமன்.
ஏய்
சீனு இத்தனை நாளா மாயா தானே வேணும்னு நின்னுடான்னு கேக்குறாங்க பாட்டி. இனிமே எனக்கு மாயா வேண்டாம் பாட்டிங்கிறாங்க சீனு. பத்மா, பார்வதி, சாரு இவங்க எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கமா புவனேஸ்வரியும் பரமேசும் ஆஹா நம்மளுக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குங்கிற மாதிரி அவமானப்படுத்திருக்கு பாக்குறாங்க.
சீனு
சாக போன போது மாயா காப்பாத்துவாங்க. காப்பாத்துனதுக்கு அப்புறமா எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் என் பொண்டாட்டின்னு சொன்னதை நினைச்சு பார்த்த மாயா வருத்தப்படுறாங்க. டேய் சீனு உனக்காக எத்தனை தடவை தான் உங்க மாமா எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சு அவமானப்படுவாங்கன்னு கேக்குறாங்க ஜானகி. அனி இவன் என்ன தப்பு பண்ணிட்டான்னு இப்படி கேக்குறீங்க, இத்தனை நாளா மாயா இவனை ஏமாத்தி நடிச்சிட்டு இருந்திருக்கான்னு சொல்றாங்க பத்மா. இவனுக்கு ஏத்த பொண்ணு சாரு தான் எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டான்ல, திரும்ப திரும்ப அவனுக்கு ஏன் இப்படி எல்லாம் கேக்குறீங்கிறாங்க பத்மா. ஏன் சீனு என்ன உனக்கு பிடிக்கலையான்னு கேக்குறாங்க மாயா. சாரு தான் இந்த வீட்டுல சீனுக்காகவே வாழ்ந்தவ, அதனால சாரு தான் இவனுக்கு ஜோடியா சரியான பொருத்தமா இருப்பான்னு சொல்றாங்க பார்வதி. ஏய் சீனு இப்படி பண்ணிட்டியாடா, பாருடா மாயா எப்படி அழுகுறான்னு பாருங்கிறாங்க. நான் இவ்வளவு நாளா இவளை புரிஞ்சுக்கல, இப்பதான் இவளை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
எங்க
அம்மாவை கை நீட்டி பேசியிருக்கா, நான் சொல்றதை எதையுமே இவ கேட்கறது இல்லை, என்ன இவ மதிக்கிறது இல்லை, எனக்கு மரியாதை கொடுக்காதவள நான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்காகவே வாழ்ற சாரு தான் எனக்கு வேணும்னு சொல்லிடுறாங்க சீனு. ஒரு நல்ல மனசையும் நல்ல காதலையும் காயப்படுத்தின சீனு இன்னும் வாழ்க்கையில என்னெல்லாம் கஷ்டங்களை அனுபவிக்க போறாங்க. இந்த சாருவோட நோக்கமே வேறங்கிறத தெரியாத சீனு வாழ்க்கைங்கிற ஒரு குழியில குப்புற விழுந்துட்டாரு. என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.